கானா வினோத்தும் சாண்ட்ராவும் வந்து இந்த 75வது நாள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்களா? ஜெயிலுக்கு போனதுக்கப்புறமேட்டு தான் சாண்ட்ரா வந்து ஒழுங்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா எதிர்பார்த்த தனிமை, யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத தனிமை வந்து இந்த ஜெயிலுக்குள்ளே கிடைச்ச உடனே சாண்ட்ராவுக்கு திடீர்னு வந்து ஒரு ஏழாவது அறிவு வேலை செஞ்சிருக்கு. அப்போ FJ வந்தான். FJ வந்து என்னை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து அரோரா சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே ஏதோ வினோத்துக்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லும்போது சாண்ட்ரா சொன்னாங்க, FJ அதாவது இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி சாண்ட்ரா சொன்ன ஒரு அட்வைஸை FJக்கு சொன்னதே கிடையாது. அவ்வளோ கரெக்டான அட்வைஸ். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. டேய் நீ ரொம்ப குழந்தைத்தனமாக பண்ணுறடா, நீ வந்து ஒரு மென் மாதிரி நடந்துக்க, பாய் மாதிரி நடந்துக்காத, உன்னோட ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாக இருக்குது, 28 வயசு ஆகுதுன்னு சொல்கிற, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க, நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? இப்போ என்ன ஆயிருதுன்னா நீ எமோஷ்னலி வீக்காக இருக்கிற மாதிரி தெரியும். நீ வந்து ஒரு இந்த மாதிரி நீ டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற, இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்ம் போட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ, இதை வந்து வெளியே இருந்து ஒரு டிவியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நீ முதல்ல யோசிச்சு பார்த்துருக்கியா? சாண்ட்ரா அது ஒரு கண்ணாடின்னு பார்த்துக்கணும்னு வைங்களேன், சாண்ட்ரா அந்த மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து நான் ரசிச்சா உள்ளே உட்கார வச்சிருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து நம்மளை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பண்ணுறாங்க. ஆனால் சாண்ட்ரா பண்ணதுக்கும் FJ பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்குது. FJ irritate பண்ணுவான், சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே இரிட்டேட் பண்ணிவிட்டு மற்றவங்களை அது மூலமாக இரிட்டேட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு வித்தியாசம் இருக்குது. பட் ஆனால் FJ பண்ணுறது வாலண்டியராகவே பண்ணுவான். அவனை கோவப்படுத்திட்டாங்கன்னா அவன் டான்ஸ் ஆடிட்டாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே வன்மத்தை கொட்டிட்டாலோ அவனுக்கு கொஞ்சம் நார்மல் ஆயிரும் அப்படின்றான். ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது, இது ரெண்டையுமே நீ பண்ணக்கூடாது FJ. அது ஒன்று வந்து மிகப்பெரிய நெகட்டிவான இடத்தை நோக்கி நகர்த்தும். உங்ககிட்ட பயங்கர டேலண்ட் இருக்குது, நீ வெளியே போய் போர்ட்ரேட் ஆக வேண்டிய விதம் வேறு. ஏன்னா நீ ஒரு நல்ல, நானே சொல்கிறேன், இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே திறமை இருக்கிற ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று கானா வினோத், இன்னொன்று FJ. அதே மாதிரி விக்கல் சுக்கி விக்ரம்லாம் வந்து பயங்கரமான டேலண்டட் காமெடி, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். ஸ்டாண்டப் காமெடி அவ்வளோ காமெடியெல்லாம் இருக்காது. அலெக்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அலெக்ஸ் அவர் இருக்கார், அலெக்ஸ் அவனோட காமெடி சூப்பராக இருக்கும், அலெக்ஸ் நல்லா பண்ணுவாப்புல. எவம் கார்த்திக் கூட முதல்ல நல்லா பண்ணிட்டு இருந்தா, இப்போ தான் ரொம்ப மொக்க பண்ணிட்டு இருக்காரு, வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் ஆனால் ஸ்டாண்டப் காமெடியில் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் விக்ரம் அவ்வளோ பெரிய பீக் கிடையாது. ஆனால் அவருக்கு நிறைய ப்ரோக்ராம்லாம் கிடைக்கும். ஏன்னா அது ஒரு சர்க்கிள் இருக்குது, அது வந்து ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அந்த கம்யூனிட்டி மூலமாக அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அது அடுத்த பக்கம், அது வேறு டாபிக். பட் ஆனால் கானா வினோத் அண்ட் FJ ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே டேலண்ட் இருக்குது. கானா வினோத் ஆல்ரெடி நிறைய பாட்டு பாடியிருக்காப்புல. நேற்று கூட ஒரு பாட்டு கேட்டேன், ஏதோ ஒரு கானா பாட்டு, ரொம்ப ஃபேமஸான பாட்டு, டக்குன்னு மைண்டில் வரல. FJ வந்து நல்ல பீட் பாக்ஸரு, நல்ல டேலண்ட் இருக்குது, டான்ஸ்லாம் நல்லா ஆடுறான். பட் ஆனால் அவனோட மண்டையும் அதே மாதிரி டான்ஸ் ஆடுது, மூளையும் அதே மாதிரி டான்ஸ் ஆடுது. ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா அந்த இஷ்யூக்குள்ளே அவனோட மூளையை வந்து இஷ்டத்துக்கு ஆட விட்டுறான். அந்த ஆட்டம் தான் அவனுக்கு நெகட்டிவான இடத்தை நோக்கி நகர்த்துது அப்படிங்கிறத சாண்ட்ரா தான் அழுத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லாவும் இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி சாண்ட்ரா வந்து ஃபுல்லாக நெகட்டிவாக நிறைய விஷயங்களை பார்த்தா கூட இந்த அட்வைஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. சாண்ட்ரா தெளிவாக தான் எல்லாத்தையும் செய்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. இது வந்து வாலண்டியராக சில விஷயங்களை வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணுறாங்க. இந்த ஆக்டிவிட்டி பண்ணால் எனக்கு நல்லாயிருக்கும், இந்த ஆக்டிவிட்டி பண்ணால் நமக்கு விசிபிலிட்டி கிடைக்கும், இந்த ஆக்டிவிட்டி பண்ணால் ஒட்டுமொத்த ஹவுஸுமே நம்மளை பார்க்கும், இந்த ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரி சாண்ட்ரா இன்னும் ஒரு வாரம் உள்ளே தங்க வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓட்டு வந்து சாண்ட்ரா கம்மியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. வினோத்து கம்மியாகுங்கிறது FJக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவனுடைய சின்ன சின்ன சில்லறத்தனத்தினால அது வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு வாரம் தாண்டிட்டானா அவனும் வந்து ஓரளவுக்கு மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அந்த அவனுடைய இம்மெச்சூர்டான அந்த ஒரு பக்கம் வந்து அவனை ரொம்ப குறுகிய இடத்துக்குள்ளே வந்து சுருக்கிடுச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. சாண்ட்ரா அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னது ரொம்ப கரெக்டான விஷயம். வினோத் வந்து ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டார் பாவம். வினோத்துக்கிட்ட இன்றைக்கி தான் சாண்ட்ரா வந்து ஒழுங்காக மனசு விட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வினோத் சொல்கிறாரு, அதாவது இவங்க எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு வினோத்தை வந்து இப்போ என்ன வந்து பார்வதி சொல்லிட்டான்னு வைங்க, சொன்ன உடனே அடுத்து வந்து பல பேருக்கு இப்போ நம்மளும் வினோத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க. அப்படி தான் நிறைய பேருக்கு வருது. அப்போ FJ சொல்லிட்டாங்களா, வினோத்தை சொல்லிட்டே இருக்கும்போது FJன்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. அப்போ FJ பிடிக்காதவங்களாம் மொத்தமாக சொல்லிடலாம். ஸோ இவங்க யாருக்குமே அவங்களா யோசித்து இவங்களை சொன்னாங்க அப்படின்னு இருக்குது. அந்த குரூப் ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்களே, மாஸ் சைக்காலஜி, ஒருத்தவங்க சொல்கிறாங்க அதனால் நம்மளும் சொல்லலாம், அப்படி சொல்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்குது நம்மளோட வீட்டுக்குள்ளே. ஸோ போன வாரம் நான் வந்து வீட்டு தலையாக இருந்தேன். ஸோ இந்த வாரமும் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி பண்ணேன். அதுக்குள்ளே உட்காந்து வெளியே தள்ளிட்டானுங்க. ஸோ அதை கெடுத்து விட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி இருந்தாப்புல. ஸோ அது என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். அப்புறம் வீட்டு தலை போட்டிங்கில் கூட கமுதின் எப்படியாவது உள்ளே வரணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு நாளாச்சும் நம்ம வந்து அந்த வீட்டு தலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கமுதினுக்குள்ள ஆசை இருக்குது. அதுக்கு தான் வந்து ஆல்ரெடி பேசிட்டு கிடந்தான். அந்த பார்வதிட்டையும் உட்காந்து பேசும்போது கூட பேசிட்டு கிடந்தான். ஸோ இந்த மாதிரி கேம் நடந்துகிட்ருக்குது. ஓரளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு சில மைண்ட் கேம்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் சில பேர் சில இடங்களில் சரியாக பேசுகிறாங்க. அதில் வந்து சாண்ட்ரா இன்றைக்கி FJ கிட்ட பேசின விஷயம் கொஞ்சம் நியாயமானதாக தெரிஞ்சது. அந்த போர்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அது கரெக்டான விஷயம் கூட. அவனோட லைஃபுக்கே அது ரொம்ப முக்கியமான அட்வைஸ். அது அந்த கேட்டுட்டு அவன் கொஞ்சம் அமைதியாகிட்டு அதுக்கப்புறம் தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் உண்மையாக சொல்ல வேண்டிய ரீசன் அவன் சொல்கிறான். என்ன பண்ணுறான்னா, அது கரெக்டாக சொன்னான், சொல்ல வந்து மறந்துட்ட பாருங்க. அரோரா வந்து எப்படி சொல்கிறான்னா, முதல்ல இந்த ஆதிரிக்கிட்ட அந்த 10 விஷயத்த சொல்லிடுவேன்னு சொன்ன விஷயத்த இன்றைக்கி தான் தெள்ளத்துலேயே எக்ஸ்பிளைன் பண்ணுறான். நான் அன்றைக்கி என்ன சொல்லியிருந்தேன்னா, இது மாதிரி இந்த வீட்டில் ஒரு 10 விஷயம் நடக்குது, எனக்கு 10 விஷயம் தெரியும், ஆதிரைக்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் எனக்கு 10 விஷயம் அவளை பற்றி தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அதை கொண்டு போய் நான் சொன்னேன்னா வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு அது தப்பான அபிப்பிராயத்தில் போய் சேரும். அதைத்தான் நான் சொல்ல வந்தேனே தவிர்த்து அவளோட பர்சனல் லைஃபுக்குள்ளேருந்து நான் ஒரு 10 விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து சொல்கிறேன்னு கிடையாது. இந்த வீட்டுக்குள்ளே நடந்த விஷயத்த நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அது அப்படியே வந்து அவன் என்ன பண்ணிட்டான்னா அது ஒரு அஜெண்டா மாதிரி கிரியேட் பண்ணி உருட்டி விட்டா அரோரா. அதுதான் எனக்கு வந்து கோவம். அவள் வந்து பர்ஃபார்மரோட நான் பர்ஃபார்ம் நல்லா தான் பண்ணியிருக்கேன் அரோராவோட. பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்ட பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வந்து அவன் சொல்கிறான். இதை நீ அன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதானடா அப்படின்னு சொல்லி வந்து வினோத் சொல்கிறாப்ப. அதே சொல்கிறேனே, அந்த டைமில் வந்து நம்மளை எமோட் ஆக்கிடுறாங்க, டென்ஷன் ஆக்கிடுறாங்க. அதனால வந்து அந்த எமோஷனல் இதாகிடுறாங்கன்னு சாண்ட்ரா சொல்கிறான். அதுதான் பிரச்சனை உனது. நீ எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி பொறுமையாக இருந்து நீ பதில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உன்னால் பல விஷயங்கள் சரியாக செய்ய முடியும். நீ எமோஷ்னலாக வீக் ஆகிருக்கனா வீக் ஆயிடுற, உன்னை பற்றி தப்பாக சொல்லும்போது வீக் ஆயிடுற, அதை மட்டும் கொஞ்சம் விலகி இது பண்ணினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ரா சொல்லியிருக்கான். அதை சொல்லியிருக்காங்க. அதை எப்படி வந்து FJ எடுத்துக்கிறான், அதை அப்புறம் அதை கவனிச்சிட்டு இருக்க வினோத் இது எப்படி எடுத்துக்கிறார் அப்படின்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் அமித் கமுதின் எல்லாம் வந்து பேசிட்டு கிடந்தாங்க அந்த ஜெயிலுக்குள்ளே. அது அடுத்து நடக்கும் லைவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க. இது எப்படி போகும், எப்படி போகிறது, சரியான ஆங்கிள் தான் போயிட்டு இருக்குதா, இல்லை நம்மளோட புரிதல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். நான் உங்கள் பாரதி.